வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் advance Excel part 9 pivot table பார்க்க போகிறோம். மைக்ரோசாஃப்ட் Excel நம்ம Excel ஷீட் ஓப்பன் பண்ண டியூங்கிற ஒரு ஃபைலை நான் எடுத்துக்கிறேன். இந்த டியூ ஃபைலில் ஸ்டூடெண்ட் எவ்வளோ டியூ கட்ட வேண்டியிருக்கு அப்படின்ற டீட்டெயில் இருக்குது. ஸோ இதில் ஸ்டூடெண்ட் நேம், கோர்ஸ் நேம், கோர்ஸோட ஒரிஜினல் ஃபீ அண்ட் அவங்க கட்ட வேண்டிய பேலன்ஸ், இந்த டீட்டெயில் இருக்குது. இதில் ஸ்டூடெண்ட் நேமில் நேம் லிஸ்ட்டும், கோர்ஸ் நேமில் என்னென்ன course Excel, ASP.NET, C#, VB.NET, Oracle, C and C++ இந்த மாதிரி டீட்டெயில் இருக்குது. அண்ட் கோர்ஸ் ஃபீ, அதோட ஒரிஜினல் ஃபீ அண்ட் அவங்க கட்ட வேண்டிய பேலன்ஸ் டியூ, அந்த அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு என்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இதில் Pivot table மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதில் கோர்ஸ் யூனிக் கோர்ஸ் நேம் எப்படி எடுக்கலாம் அண்ட் அதில் ஒவ்வொரு கோர்ஸு கீழே எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அதோட டோட்டல் என்ன, இந்த ஒவ்வொரு கோர்ஸோட சப் டோட்டல் நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி டிஃப்ரெண்ட் டேபிள்ஸ் நம்ம பிவோட் மூலமாக க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதை நம்ம டேரெக்டாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்செட்டில் Pivot table போங்க. பிவோட் டேபிளில் கிளிக் பண்ணும்போது அதோட ரேஞ்ச் கேட்கும். ஸோ ஆல்ரெடி ரேஞ்ச் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கனால ஸோ சரியான ரேஞ்சில் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கு. ஸோ A1லேருந்து சீட் 1ல் A1லேருந்து D21 வரைக்கும் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட ரேஞ்சு. ஜஸ்ட் ஓகே கொடுங்க. நியூ ஒர்க் ஷீட் ஒன்று க்ரியேட் ஆகும். So new work sheet that is sheet 4, sheet 4க்குள்ளே so ஒரு Pivot table 1 அப்படின்ற மாதிரி இந்த சைடில் இருக்குது. இதே ரைட் சைடு போய் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் student name, course name, course fee, balance due. So நம்மளோட காலம் நேமு ஸோ இதில் டிஸ்பிளே ஆகுது. ஸோ இதில் கோர்ஸ் நேம் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணும்போது என்னென்ன கோர்சஸ் இருக்குங்கிற யூனிக் டேட்டா இதில் கிடைக்கும். ASP.NET, C and C++, C#.NET, so அந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில் கிடைக்குது. அதில் ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ASP.NET கீழே என்னென்ன ஸ்டூடெண்ட் இருக்காங்க, யார் யார் இருக்கா அப்படின்ற மாதிரி டீட்டெயில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கோர்ஸ் ஃபீ அப்படின்னு சொல்லி கிடைக்கும்போது ASP.NET டோட்டலும் ஸோ அதோட டீட்டெயிலும் உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் பேலன்ஸ் டியூ அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஸோ எவ்வளோ பேலன்ஸ் அண்ட் அதோட டீட்டெயில் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இதில் Pivot டேபிள்குள்ளே கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷன் அண்ட் டிசைன் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு மேலே ஓப்பன் ஆகும். ஸோ வெளியில் கிளிக் பண்ணும்போது அது இருக்காது. ஸோ டேபிள்குள்ளே கிளிக் பண்ணும்போது தான் அந்த ஆப்ஷன் அண்ட் டிசைன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம டிசைனுக்குள்ளே போனோன்னா சப்டோட்டல் அப்படின்ற இது கார்னரில் இருக்கும். இந்த subtotal don't show subtotal அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ASP.NET இதில் ஸோ முன்னாடி டோட்டல் காமிச்சது, இப்போ டோட்டல் காமிக்கல, ஆனால் மற்ற டீட்டெயிலாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி show subtotal at the bottom of அப்படின்னா ஸோ இங்கே வந்து பாட்டமில் உங்களுக்கு சப்டோட்டல் காட்டும். அதே மாதிரி டாப் ஆஃப் the குரூப்னா ஸோ முன்னாடி இருந்த அதே கான்செப்டில் உங்களுக்கு இருக்கும்.
அண்டு கிராண்ட் டோட்டலுக்கும் இதே சேம் கான்செப்ட் தான். இது வேணும்னா ஸோ கீழே லாஸ்ட்டாக கிராண்ட் டோட்டல் இருக்கும். ஸோ இது வேணும்னா வேணான்னா ஆஃப் பண்ணிக்கிறேன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அது காலம் வைஸாக இல்லை ரோ வைஸாக அப்படின்ற டீட்டெயில் உங்கள் கிராண்ட் டோட்டல் அதே மாதிரி பண்ண முடியும். And report layout, so compact form அப்படிங்கிறது ஜென்ரலாக காம்பேக்ட் ஃபார்மில் தான் இருக்கும் பை டிஃபால்ட். ஸோ இதே மாதிரி ஸோ அவுட்லைன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ ASP.NET அவுட்லைனில் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே டேட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிப்போர்ட் லேஅவுட்டில் ஸோ இன் டேபிள் ஃபார்ம் அப்படின்னு சொல்லும்போது இது 2003 ஃபார்மட்டு, இது ஒரு டேபிள். ஸோ that is இதோட காலமெல்லாம் ஒரு டேபிளாகவும் ஸோ அதுக்குள்ளே இருக்க டீட்டெயில் தனியாக ஒரு டேபிளாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது மாதிரி okay. So in compact form இதை நான் அதே வச்சுக்கிறேன். பேங்க் ரோஸ் அப்படின்னு சொல்லும்போது இன்சர்ட் பிளாங்க் ரோஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருக்கும். ஸோ இன்சர்ட் பிளாங்க் ரோஸில் ASP.NET so முடிஞ்ச உடனே ஒரு பிளாங்க் ரோ இருக்கும். அதே மாதிரி CNC++ முடிஞ்ச உடனே ஒரு பிளாங்க் ரோ இருக்குது. ஸோ இது வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், வேணான்னா ரிமூவ் பிளாங்க் ரோஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு பிளாங்க் ரோவை ரிமூவ் பண்ணிக்கணும், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா row headers, banded rows, banded columns, column header அப்படின்ற மாதிரி டீட்டெயில் இருக்குது. ஸோ மேபி ஏதாவது ஒரு டிசைன் இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு அதை செலக்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு டிசைன் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் ரோ ஹெடர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த ஹெடர் ரோஸ் மட்டும் பிளாக் லெட்டர்ஸில் வரும். அதே மாதிரி காலம் ஹெடர் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது காலம் ஹெடர் மட்டும் தனி கலரில் உங்களுக்கு இருக்குது. அண்ட் பேண்டட் ரோஸ் அப்படிங்கும்போது ஸோ ரோ வந்து பேண்ட் ஆகி வரும். ஸோ மேபி வேறு ஏதாவது டிசைன் நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா டிஃப்ரெண்ட் டிசைன் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கிளியராகவே தெரியும். ஓகே, ஸோ இதில் இந்த கார்னரில் இங்கே பார்த்தீங்கன்னா report filter, column labels, row labels, values அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேல்யூஸில் பார்த்தீங்கன்னா sum of courses, sum of balance அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இதில் சம்முக்கு பதிலாக வேறு ஏதாவது ஃபீல்ட் செட் பண்ணணும்னா கிளிக் பண்ணிவிட்டு வேல்யூ ஃபீல்ட் செட்டிங்ஸில் நீங்கள் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஆவரேஜ் செட் ஆகும். ஸோ அதே மாதிரி பேலன்ஸுக்கும் அதே மாதிரி ஆவரேஜ் கொடுத்தீங்கன்னா ஆவரேஜ் உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இதில் நீங்கள் வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் மாற்றிக்கிறனால இங்கே ஃபங்க்ஷன்ஸ் நிறைய இருக்குது. Sum, count, so number of ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவுண்ட் எடுத்துக்கலாம், மேக்ஸிமம், மினிமம். ஸோ இது மாதிரி மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ப்ராடக்ட், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ சம் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ பின்னாடி நம்ம ஃபங்க்ஷன் பார்க்கும்போது மற்ற டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஓகே, இதில் காலம் லேபிள் இருக்குது. ஸோ இங்கே வந்து ரோ லேபிளில் course name and student name இருக்குது. இந்த கோர்ஸ் நேமை அப்படியே ட்ராக் பண்ணி நான் காலம் லேபிளில் போடும்போது ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் வெறும் பேலன்ஸ் மட்டும் நான் பார்க்குறேன். இங்கே course name CNC++ C# இதுக்கு டீட்டெயில் உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ASP.NETோட பேலன்ஸ் மட்டும் தனியாக ஒரு ரோவில், ஸோ ஒரு காலமில், இங்கே CNC++ ஒரு காலமில், இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு டீட்டெயில் கிடைக்கும். ஓகே, ஸோ இதில் இந்த கோர்ஸ் நேம் வந்து ட்ராக் பண்ணி ரிப்போர்ட் ஃபில்டரில் போடும்போது உங்களுக்கு ஸோ இங்கே கோர்ஸ் நேம் ஆல் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் கிடைக்கும். இங்கே ASP.NET, C and C++, C#.NET, ASP.NET இந்த கோர்ஸோட நேம் எல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் ASP.NET மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா ASP.NETல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அவங்களோட பேலன்ஸ் டியூ மட்டும் கிடைக்கும். அண்ட் அதே நேரத்தில் CS C++ அப்படின்னு கொடுக்கும்போதும் அது மாதிரியே கிடைக்கும். இதே மல்டிபிள் ஐட்டம் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா செலக்ட் மல்டிபிள் ஐட்டம்ஸ் கொடுத்துட்டு ASP.NET. So இப்போ .NETோட டீட்டெயில் மட்டும் தெரிஞ்சுக்கணும். ASP.NET, C#.NET and VB.NET கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா .NETோட டீட்டெயில் கிடைக்கும். அண்ட் அந்த கோர்ஸ் நேமை ட்ராக் பண்ணி மறுபடியும் ரோ லேபிளே விடும்போது உங்களுக்கு ஸோ ASP.NET, C#.NET, VB.NET அவங்களோட உள்ளே இருக்க ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில் எல்லாமே கிடைக்கும். So at the same time இந்த கார்னரில் ஒரு ஃபில்டர் சிம்பிள் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸோ இங்கே செலக்ட் ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஸோ எல்லாமே நமக்கு செலக்ட் ஆகும். ஸோ எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஷோ பண்ணும். ஸோ இன்னொன்று என்னென்னா ASP.NETல வச்சுட்டு டபுள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ASP.NET detail மட்டும் உங்களுக்கு தனியாக ஒரு டேபிளாக ஒரு சீட்டில் ஓப்பன் ஆகும். ஸோ சீட் 4ல் மறுபடியும் இதில் வேறு என்ன அப்படின்னா அந்த ஆப்ஷனில் கோர்ஸ் நேம் காலம்லேயே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேசஸ் நிறைய இருக்குது, எம்டி ஸ்பேசஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த எம்டி ஸ்பேசஸ் எல்லாம் நம்ம ஃபில் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஃபார் எம்டி செல்ஸ் அப்படின்னு சொல்லி டேஷ் டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த எம்டி செல்ஸுக்கெல்லாம் டேஷ் டேஷ்ன்னு இருக்கும். ஸோ மேபி அதை செலக்ட் அந்த டேபிளவே நான் செலக்ட் பண்ணிவிட்டு டேபிளில் ஹோமில் போயிட்டு சென்டர் பண்ணேன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக இருக்கும் உங்களோட டீட்டெயில். ஓகே, ஸோ இதில் ஆப்ஷனில் இன்னும் வேறு ஏதாவது எரர் வேல்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எரர் வேல்யூக்கும் நீங்கள் ஏதாவது டேஷ் டேஷ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேபி ஏதாவது டிவைட் பண்ணும்போது 0 அந்த மாதிரி சம்திங் டேபிளில் வரும்போது ஸோ இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு ஃபார்முலாஸ் ஏதாவது அப்ளை பண்ணணும் எக்ஸ்ட்ரா. ஸோ இந்த கோர்ஸ் ஃபீ பேலன்ஸ் டியூ இந்த இது இல்லாமல் ஏதாவது ஒரு ஃபார்முலா ஏதாவது அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இங்கே ஃபார்முலா அப்படின்றது இருக்குது. கால்குலேட்டர் ஃபீல்டில் ஃபீல்டு 1 இருக்குது. ஸோ இதுக்கு பதிலாக நான் என்ன கொடுக்குறேன், பெய்டு அமௌண்ட். ஸோ பேலன்ஸ் இருக்குது. ஸோ பெய்டு அமௌண்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இங்கே பெய்டு அமௌண்ட்டில் ஸோ இப்போ என்ன ஆல்ரெடி இருக்கிறது கோர்ஸ் ஃபீ எவ்வளோ இருக்குது மைனஸ் பேலன்ஸ் டியூ அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பெய்டு அமௌண்ட் கிடைக்குது. எஸ் ஓகே கொடுங்க. உங்களுக்கு சம் ஆஃப் பெய்டு அமௌண்ட் அப்படின்ற இன்னொரு காலம் வந்து இங்கே ஆட் ஆயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட அமௌண்ட் இருக்கும். ஸோ 48,000 மைனஸ் 19,000 அப்படின்ற டீட்டெயில் இதில் இருக்கும். அண்ட் அதே மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த மைனஸ் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் டிஃப்ரெண்ட் கான்செப்ட் இங்கே ப்ராக்டிஸ் மூலமாக உங்களால் பார்க்க முடியும்.
வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் Excel தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா manisoftdevelopers.com பாருங்கள். மிக்க நன்றி.